بسم الله الرحمن الرحيم.
மூவாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்னாவது இலக்கம். இதுவும் ஒரு அழகான செய்திகள்ல உண்டு. அப்துல் ரஹ்மான் இப்னு அபி பக்கர் ரதியல்லாஹு அன்ஹுமா, அப்துல் ரஹ்மான் இப்னு அபி பக்கர் ரதியல்லாஹு அன்ஹுமா அன்ன அஸ்ஹாப சுஃபத்தி கானு உனாசன் ஃபுகரா. சுஃபாவாசிகள் வந்து ஏழைகளாக இருந்தார்கள். சுஃபாவாசிகள் ஏழைகளாக இருந்தார்கள். வான்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால மர்ரா, அவர்கள் ஏழைகளாக இருந்தார்கள். வான்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால மர்ரா, ரசூல் ஸல்லல்லாஹு ஒரு முறை சொன்னார்கள், மன் கான இன்தஹு தஆமு இஸ்னைனி ஃபல்யத்ஹப் பிசாலிஸ் வமன் கான இன்தஹு தஆமு அர்பஅ ஃபல்யத்ஹப் பிகாமிஸின் அவ் சாதிஸ். யார்கிட்டயாவது மூன்று பேருக்குரிய உணவு இருந்தால், இரண்டு பேருக்குரிய ஒரு உணவு இருந்தால் அவர் மூன்று பேர் அழைச்சிட்டு என்ன செய்யட்டும், போகட்டும். யார்கிட்ட நாலு பேர் இருந்தாங்களோ அவர் அஞ்சு அல்லது ஆறு பேர் அழைச்சிட்டு என்ன செய்யட்டும், போகட்டும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. வ அன்ன அபா பக்கர் ஜாஅ பி ஸலாசா, அபூபக்கர் என்ன செய்றாங்க, மூன்று பேரை கூட்டிட்டு வந்துட்டாங்க. மூன்று பேரை வீட்டுக்கு அழைத்து வந்தார்கள். ஒன் தலக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி அஷரா, ரசூலுல்லாஹ் பத்து பேர் அழைச்சிட்டு என்ன செஞ்சாங்க, போனாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்து பேரை அழைத்து கொண்டு சொன்னார்கள். வ அபூபக்கர் ஸலாசா கால ஃபஹுவ அன வ அபி வ உம்மி வலா அத்ரி ஹல் கால இம்ரஅதி வ காதிமி பைன பைத்தினா வ பைன பைத்தி அபி பக்கர். அதாவது எங்கட வீட்டில் இருந்தது யார் யாருன்னு சொன்னால், நான், எனது தந்தை, எனது தாய், எனது மனைவி, எனது வேலைக்காரர். இவங்க தான் என்ன செய்யறாங்க, வீட்டுல இருக்கிறவங்க இவங்க தான். பைனனா பைன பைத்தி அபி பக்கர், அபூபக்கர் வீட்டுக்கு எங்கட வீட்டுக்கு இடையில அப்படின்னா அது கிட்ட உள்ள பகுதி, நெருக்கமான பகுதி. இதுக்கு பின்னால அண்ணா அபா பக்கர் தஅஷா இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் அது அபூபக்கர் என்ன செஞ்சிட்டாங்கன்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இரவு உணவு சாப்பிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்டயே இரவு உணவு சாப்பிட்டாங்க. சும்மா லபித ஹத்தா ஸல்லல் ஐஷா, எதுக்கு முன்னால, இஷாவுக்கு முன்னால. பின்னர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷா தொழுவிக்கும் வரைக்கும் அங்கே என்ன செஞ்சிட்டாங்க, இருந்துட்டாங்க. இஷா தொழுத பின்னால சும்மா ரஜா ஃபலபித ஹத்தா தஅஷா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பின்னர் இஷா தொழுதுட்டு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு சாப்பிடும் வரைக்கும் இருந்தார்கள். அப்படின்னு ரசூலுல்லாஹ் எப்ப சாப்பிட்டாங்க இரவு சாப்பாடு? இஷா தொழுகைக்கு பிறகு. இஷா தொழுகைக்கு பிறகு ரசூலுல்லாஹ் சாப்பிட்டாங்க. ஃபஜாஅ பஅதமா மவா மினல் லைலி மாஷா அல்லாஹ், இரவு மிச்ச நேரம் கடந்த பின்னால வாராங்க. இரவு கழிஞ்சிச்சு, ஒரு பதினோரு மணி பத்து மணி என்ற லெவல், அந்த லெவல்ல வாராங்க. காலத் லஹும் ரஅத்துஹு, வீட்டுக்கு வந்த உடனே மனைவி கேட்கிறா, மா ஹபஸக அன் அதியாஃபிக உதைஃபிக், விருந்தாளியை வச்சுட்டு ஏன் வராம இருந்தீங்கன்னு கேட்டான். எப்படி விருந்தாளி வீட்டுல இருக்கிறாங்க, ஏன் நீங்க வராம இருந்தீங்க அப்படின்னு கேட்டான். இது அதாவது அந்த காலத்து நபித்தோழர்கள் கேட்டதுக்கும் இன்றைய காலத்தை கேட்டதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அவங்க கேட்டது என்னதுக்குன்னு சொன்னா, கஷ்டத்துல என்ன தலையில போட்டு நீங்க போயிட்டீங்கன்னு கருத்துல கேட்கல. எது கேட்டாங்கன்னா, விருந்தாளிகள் சங்கடப்பட்டாங்க, நீங்க இல்லாம இருக்கிறதுல விருந்தாளிகள் சங்கடப்பட்டாங்கன்னு அடிப்படையில என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. எப்படி கேட்கறாங்கன்னா, மா ஹபசக அன் அதியாஃபிக், விருந்தாளிகளை விட்டுட்டு எங்க போனீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஏன் உங்க நீங்க லேட் ஆயிடுச்சு லேட் ஆயிடுச்சுன்னு கேட்கறாங்க. அப்ப அபூபக்கர் அவங்க வழங்கிட்டு என்னன்னு சொல்லி, அதான் அந்த இடத்துல என்ன கேட்கறாங்கன்னா, அவ அதாவது அவ அஷீத்திஹிம், இரவு சாப்பாடு கொடுத்தீங்களான்னு கேட்டாங்க. அப்ப விளங்கிட்டா அபூபக்கர் அவர்களுக்கு இவங்க வந்து சாப்பு நான் வர வரைக்கும் சாப்பிடலன்னு விளங்கிட்டு, அவ அஷைத்திஹிம் இரவு சாப்பாடு கொடுத்தீங்களா? காலத் அபௌ ஹத்தா தஜி, நீங்க வந்தா தான் சாப்பிடுவாங்கன்ட்டாங்க. நீங்க வந்தா தான் இரவு சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. கது அரலு அலைஹிம் ஃபகலபுஹும், கொடுத்தாங்க. ஆனா வந்து அவங்க என்ன செய்யல, இல்ல நாங்க வந்தா தான் என்ன செய்வோம், அபூபக்கர்லாம் வரட்டும் அப்ப சாப்பிடுறோம் நாங்க. ஃபதஹப், இது இது சொன்ன உடனேயே அப்துல் ரஹ்மான் சொல்றாரு, ஃபதஹபுத்து ஃபக்தபத், நான் ஒளிஞ்சிட்டேன் போய் அப்படின்ட்டாரு. அப்துல் ரஹ்மான் மகன் சொல்றாரு, ஃபதஹப்து ஃபக்தபாத்து, நான் போய் ஒளிஞ்சிட்டேன். அவர் கல்யாணம் முடிச்சு பிள்ளை பிரிக்கிற காலம் விளங்கிட்டா, ஆனா தந்தைக்குள்ள மரியாதை. ஃபதஹப்து ஃபக்தபாத்து, நான் போய் ஒளிஞ்சிட்டேன். இப்ப இந்த செய்தி விசாரிக்கிற நடக்க நான் என்ன செஞ்சுட்டேன், நான் போய் ஒளிந்து விட்டேன். உடனே அபூபக்கர் சண்டு கேக்குது, ஃபகாலயா குன்சர், ஏ அந்த என்னது அந்த என்னது எங்க மடப்பயலன்னு சொல்லுவாங்க அந்த வார்த்தை தான் குன்சர்ன்றது. எங்க அந்த மடப்பயலன்னு கேட்டாங்க. யா குன்சர் அப்படின்னு கேக்குறாங்க, எங்க அந்த மடப்பயல காணான்னு சொல்லி சொன்ன உடனே ஃபஜத்த வஸப்ப, ஃபஜத்த வஸப்ப, ஜத்த என்று சொல்றது நேரடி கருத்து மூக்கா இருக்கிறது, சப்ப என்றது ஏசுற அப்படின்னா கடுமையாக திட்டினார்னு அர்த்தம். அப்ப நபித்தோழர்கள் இயல்பாக வாழ்ந்திருக்கிறாங்க. ரைட்டா? கெட்ட வார்த்தைகள் பேச மாட்டாங்க, அல்லாஹ்வுக்கு முரணான வார்த்தைகள் பேச மாட்டாங்க, அல்லாஹ் திருப்தி அடையாத வார்த்தையை பேச மாட்டாங்க, நிராகரிக்கிற மாதிரி தூற்று, அதாவது அவங்கள சபிக்கிற மாதிரி வார்த்தை பேச மாட்டாங்க. ஆனால் அவர்கள் இயல்க இயல்பாக இருந்தார்கள், இயேசுவாங்க அதெல்லாம் இருந்தது அவர்கள்ட்ட. அப்ப அந்த மாதிரி சத்தம் போடுறாங்க. அது ஏன்னு சொன்னால் இந்த மாதிரி தான் அவங்க இருந்தாங்க. நபித்தோழர்கள் வந்து என்னது எப்பயுமே இந்த வீட்டுல போனாலும் சரி என்ன இந்த ஹதீஸ்களை கூடி வரக்கூடிய வார்த்தைகள் அடிப்படையில பேசிக்கின்ற மாதிரி என்ன செஞ்சிடக்கூடாது, நினைச்சிடக்கூடாது. இயல்பான வாழ்க்கை வாழ்ந்தார்கள். அதான் யா ஹுன்சரனாங்க சொல்லிட்டு ஃபஜத்த வ சப்ப ஏசினார்கள். வகால குலு, அவருடைய மகன், அவர் உரிமையா என்ன செய்யலாம், பேசலாம். வகால குலு, அப்ப இவர் என்ன செய்யறான்னு சொன்னா இப்ப சாப்பிடுங்க. விருந்தாளிகளோட கோவிச்சுக்கிட்டார் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. கோவிச்சுட்டு எப்படி சொல்றாங்க, கோ கோவித்துக்கு என்ன சொல்றாங்கன்னா குலு சாப்பிடுங்கண்ணா. விருந்தாளிகள்ட்ட சொன்னாங்க இப்ப சாப்பிடுங்க. வகால லா அத்அமு அபதன், நான் சாப்பிட மாட்டேன், இப்ப இப்ப நான் வந்து தானே சாப்பிடுவேன்னு சொன்னீங்க, நான் சாப்பிட மாட்டேன், இப்ப நீங்க சாப்பிடுங்கன்னாங்க. நான் சாப்பிட மாட்டேன், இப்ப நீங்க சாப்பிடுங்க அப்படின்னாங்க. கால வைமுல்லா, வைமுல்லான்னு சொன்னா அல்லாஹ்வின் மீது ஆணையாக, மா குன்னா நஅخுது மினல் லுக்மதி இல்லா ரபா மின் அஸ்ஃபலிஹா அக்ஸர் மின்ஹா ஹத்தா ஷபிஉ. அவங்க வந்து சாப்பாடை எடுத்தாங்கன்னு சொன்னா சாப்பாடு குறையுது இல்ல, இருந்ததை எவ்வளவு கூடுதலா இருக்குது. சாப்பாடு எடுத்து சாப்பிடுறாங்க, ஆனா சாப்பாடு உணவு எப்படி செய்யுது, இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்குது. இன்னொரு கவனம் எடுத்தா இன்னும் உணவு என்ன செய்யுது, அதிகமா இருக்குது, உணவு குறையுது இல்ல. இதை பாக்குறாங்க எல்லாரும், பார்த்து கண்டிக்கிறாங்க. இல்ல ரபா மின் அஸ்ஃபலிஹா அக்ஸர் மின்ஹா ஹத்தா ஷபி, உணவு இப்படி சாப்பிடுகின்ற வரைக்கும் அப்படித்தான் இருந்தது. அதுக்கு பின்னால வசாரத் அக்ஸர மிம்மா கானத் கபுல், உணவு உண்ட பின்னால இருந்ததை விட அதிகமாக உணவு என்ன செய்தது, அதிலே இருந்தது. ஃபனதர அபூபக்கர், அபூபக்கர் இதெல்லாம் பார்த்தாங்க. ஃபஇதா ஷைஉன் அவ் அக்ஸர் கால லிம்ரஅதிஹி, மனைவியை பார்த்து சொன்னாங்க, யா உக்த பனி ஃபிராஸ், ஏ ஃபிராஸ் கோத்திரத்துடைய மகளே, ஃபிராஸ் கோத்திரத்துடைய மகளே. காலத் லா வகுர்ரத்தி ஐனி லஹியல் ஆன் அக்ஸர் மின்ஹா மிம்மா கபுலு பிதலாசி மர்ராத்.
அல்லாஹ்வின் மீதான என் கண் குளிர்ச்சி அடையட்டும், இருந்ததை விட மூன்று மடங்கு அதிகமாக உணவு இருக்குது. நாங்க இருந்ததை விட மூன்று மடங்கு அதிகமாக உணவு இருக்கிறது. பாருங்க, அந்த சின்ன ஒரு சச்சரவுல கூட எப்படி பேசிக்கிறாங்க. யா உக்த பனி ஃபிராஸ், ஏ ஃபிராசுடைய கோத்திரத்துடைய மகளே, அதாவது எப்படி இருக்குது உணவு, எப்படி இருந்தது அப்படின்னு மாதிரி அவர் கேட்டார். லா வ குர்ரத்தி ஐன், என் கண் என் கண் குளிர்ச்சியே என்று சொல்லிட்டு என்ன சொல்றாங்க, லஹியல் ஆன் அக்ஸரு மிம்மா கபல் பிதலாசி மர்ராத், மூன்று மடங்கு அதிகமா என்ன செய்து இப்ப உணவு இருக்குது. உடனே அபூபக்கர்லாம் என்ன செய்யறாங்க, ஃபஅக்கல மின்ஹா அபூபக்கர், சாப்பிட மாட்டேன்னாங்களே, அபூபக்கர்லாம் அதுல சாப்பிட்டார்கள். சாப்பிட்டுட்டு சொன்னாங்க, இன்னமா கான ஷைத்தான், இது ஷைத்தானிடமிருந்து வந்ததுதான் இந்த சத்தியம். நான் சத்தியம் பண்ணா சத்தியமா சாப்பிட மாட்டேன்னாரு, இது ஷைத்தான் தான் என்ன செஞ்சான், இதை செய்தான், என் என் வாயில ஷைத்தான் தான் இதை தவறான சத்தியத்தை என்ன செய்தான், செய்ய வைத்தான் அப்படின்றாங்க. சொல்லிட்டு சும்மா அக்கல மின் ஹுலுக்மா, பின்னர் சாப்பிட்டார்கள். சும்மா ஹமலஹா இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பின்னர் அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சுமந்து சென்றார்கள். ஃபஅஸ்பஹத் இந்தஹு, பின்னர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அந்த உணவு இருந்தது. சாப்பாடை தூக்கிட்டு ரசூலுல்லாஹ் போயிட்டாங்க, தட்டை எடுத்துட்டு போயிட்டாங்க. இந்தஹு வகா, எதுல ஒரு ரெண்டு நாள் இருக்கல, பல நாட்கள் அந்த உணவு ரசூலுல்லாஹ் கிட்ட இருந்தது. வகான பைனனா வபைன கௌமின் அஹ்துன், எங்களுக்கும் இன்னொரு சமுதாயத்தினருக்கு ஒரு ஒப்பந்தம் இருந்தது. ஃபமதல் அஜலு ஃபதஃபர்ரக்னா இஸ்னா அஷர ரஜுலன், அந்த ஒப்பந்தம் முடிஞ்சது. நாங்க பனிரெண்டு நபர்களாக என்ன செஞ்சோம், நாங்க அதாவது பிரிக்கப்பட்டோம். மஅ குல்லி ரஜுலும் மின்ஹும் உனாசுன், ஒவ்வொருவரோடையும் என்னது சில நபர்களை ரசூல் ஸல்லல்லாஹு ஒப்படைச்சாங்க. அல்லாஹு அஅலம் கம்ம குல்லி ரஜுலின், எத்தனை பேர் ஒவ்வொருத்தரோட இருந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. கைர அன்னஹு பஅஸ மஅஹும் கால அகலு மின்ஹா அஜ்மஊன், அவர்கள் அனைவரும் இந்த உணவு தட்டில் என்ன செஞ்சாங்க, உணவு உண்டார்கள், சாப்பிட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ். அதாவது அந்த அளவுக்கு இந்த உணவில என்ன செய்யுது, கடுமையான பரக்கத்தை அல்லாஹு தாலா ஏற்படுத்தினான் என்ற செய்தி என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அப்ப இந்த செய்தியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி என்பதற்கான ஒரு ஆதாரத்தை என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். ஏன்னா அன்றைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு பேர் இருந்தா மூன்று பேர் கூட்டிட்டு போங்க, ரெண்டு பேருடைய உணவு இருந்தா மூன்றாவது ஒரு ஆள் அழைச்சிட்டு போங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சொல்றாங்க. அதுக்கேற்ற மாதிரி அந்த வீடுகள் எல்லாம் என்ன செஞ்சா பரக்கத் செஞ்சா. அதுல ஒரே ஒரு செய்தி அபூபக்கர் ரலியல்லாஹு வீடு, அபூபக்கர் ரலியல்லாஹு வீட்டில் இந்த பரக்கத்து நடந்தது என்பதை என்ன செய்யறோம் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் பத்து பேர் அழைத்து செல்றாங்க. ரசூலுல்லாஹ் வறுமையில் உள்ளவர், ஆனா ரசூலுல்லாஹ் பத்து பேரை என்ன செய்தார்கள், அழைத்து சென்ற இடத்தை பார்க்கிறோம். எனவே நம்ம எப்பயும் விருந்தளித்தல், தண்ணீர், உணவு, இந்த விஷயத்துல நம்ம தைரியமாவே இருக்கணும். காரணம் அல்லாஹ்வுடைய பரக்கத்து அதுல என்ன செய்யும் இருக்கும். தியாஃபத், விருந்தளித்தல் என்பது, உணவளித்தல் என்பது அல்லாஹு தஆலா மிகவும் விரும்பக்கூடிய ஒரு அம்சம். உணவளித்தல் என்பது அல்லாஹு தஆலா மிகவும் விரும்பக்கூடிய அம்சம். நீங்க குர்ஆன்ல நீங்க எல்லா இடத்துலயும் பார்க்கலாம், தொழுகைக்கு அடுத்ததாக என்னது அந்த உணவு தான் சொல்லப்பட்டிருக்கு எல்லா இடங்கள்ல. என்னது அத காலு லம் நகு மினல் முஸல்லீன் வலம் நகு நுத்இமுல் மிஸ்கி, நாங்கள் தொழுகின்றவர்களாக இருக்கவில்லை, ஏழைகளுக்கு உணவு கொடுக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கவில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல அதாவது அதே போல நாங்கள் தொழுகின்றவர்களாக இருந்திருந்தால், ஏழைகளுக்கு உணவு கொடுக்கக்கூடியவர்களாக இருந்திருந்தால் நாங்கள் நரகவாதிகளாக ஆகியிருக்க மாட்டோம். அதே அதே போல நம்ம ஐத்தல்லதி யுக்கதிபு பித்தீன் ஃபதாலிக்கல்லதி யதுஉல் யதீம் வலா யஹுல்லு அலா தஆமில் மிஸ்கீன், ஏழைகளுக்கு உணவளிக்க தூண்டவும் மாட்டான் அவன் ஃபவைலுல் லில் முஸல்லீன்.
அவன் தொழுகையில பொடுபோக்காக இருப்பான், அவர்களுக்கு கேடுதான். அவன் தொழுகையில பொடுபோக்கையும் உணவு கொடுக்காம அல்லாஹ் தஆலா சேர்த்து சொல்றதை பார்க்கலாம். அதே போல குர்ஆன்ல சூரத்துல் ஃபஜ்ர்ல வலா தஹாதுன அலா தஆமில் மிஸ்கீன் வ தஅகுலூன துராஸ அக்லல் லம்மா வ துஹிப்பூனல் மால ஹுப்பன் ஜம்மா. அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டு, நீங்க பொருளாதாரத்தை நிறைய விரும்புறீங்க, சொத்துக்களை நீங்க நிறைய சாப்பிடுறீங்க, ஆனா ஏழைகளுக்கு உணவளிக்க தூண்டுறீங்க இல்லைன்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, உணவு விஷயங்கள், அதாவது குடிக்கிற விஷயங்கள், இதுல அல்லாஹ் தஆலா பெரும் பரக்கத்தை என்ன செய்திருப்பான், வைத்திருப்பான். இந்த செய்திகள் எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நபித்துவத்திற்கான அடையாளங்களில் ஒன்று என்பதை புரிந்து கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து வரக்கூடிய செய்திகளை வந்து இன்னும் நிறைய அம்சங்கள் இந்த ரெண்டு மூணு வாரங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தலாயிலு நுபுவா, நபித்துவத்துடைய அடையாளங்கள் பகுதி என்ன செய்து அதிகமாக இருக்குது. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.